அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு வாங்கியிருக்கோம் பாருங்கள். இந்த நண்டு வந்து 350 ரூபா ஒரு கிலோ, 350 ரூபா. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் நண்டு. இதுவும் ஃப்ரெஷ் நண்டு தான். ஏங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது 350 ரூபா தான். அவங்க 500 ரூவா சொன்னாங்க, நான் 350 ரூபா கொடுத்தேன். நல்லா இருக்குல்ல. இதை வந்து குருமா வச்சா நல்லாயிருக்கும். நண்டு மசாலா போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குருமா வச்சோம்னா நல்லாயிருக்கும். நண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒரு கிலோ. அஸ்ஸலாமு அலைக்கும். சமையலில் வந்து நண்டு சமைக்க போகிறோம். அதுக்கு நண்டு முதல்ல ஆயணும். எப்படி ஆயிருன்னு பாருங்கள். இந்த இருக்குல்ல பாருங்கள், நண்டு எப்படி ஆயிருன்னு பாருங்கள். இந்த எடுத்து இப்படி ஓட்டை, இப்படி ஓட்டை அப்படிலேருந்து தான் எடுக்கணும். எடுத்தால் தான் ஈஸியாக வரும். மேலே இருக்க இந்த இதை பிச்சு விட்டுட்டு, பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை பிச்சு விட்டுட்டு இந்த காலெல்லாம் இப்படி ஒடிச்சு எடுத்துடணும், நுனிக்காலெல்லாம். அவ்வளோதான், அவ்வளோதான். இதுதான் ஆயணும் நண்டு. ஏறுங்க. ரெண்டு ரெண்டு மூணு அலசு அலசி வரணும். அப்போ தான் கவுச்சி அடிக்காது. வேறு நண்டு ஆயிரம் ஈஸியான வேலை தான், கஷ்டம்லாம் கிடையாது. கையாலே ஒடிச்சு எடுத்துடணும். எங்க அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. ஏறுங்க, சுத்தமாக இருக்கும். அவ்வளோதான், நண்டு ஆயிரம் வேலை அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமாக இருக்கு. நண்டு ஆயிரம் வேலைலாம் கஷ்டமே இல்லை. கொஞ்சம் நேரத்தில் சட்டுன்னு வந்துடும். அடுப்பில் சட்டியை வச்சுட்டே வந்துடும் நாங்கெல்லாம்.
கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, பூண்டு உரிச்சது 10 பல், கொஞ்சம் தேங்காய் திருகி வச்சுக்கணும். கசகசா வைக்கணுமா பாருங்க. கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, உரிச்ச பல்லு பூண்டு ஒரு 10 பல், தேங்காய், இதை போட்டு மிக்சியில் அடித்து அதான் வைக்கணும். இதுதான் மசாலா. அது அடுப்பில் சட்டியை வச்சு இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா நண்டு சூடுனால நல்லெண்ணெய் தான் ஊற்றி சமைக்கணும். வேணாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோடனே கடுகு, இந்த கடுகு வெடிக்க போட்டு கடுகு வச்சோன்னே கருவேப்பிலை போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே போட்டுக்குவோம் தக்காளி. வெங்காயம் வதங்க கொஞ்சோண்டு உப்பு, உப்பு போட்டால் டக்குன்னு வதங்கிடும். இதை மூடி வதக்கிட்டு தான் வதங்கும். கொஞ்சம் வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே தக்காளி போடணும். தக்காளி போட்டு ரெண்டு கிண்டு கிண்டி வச்சு மூடி. வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருக்கு பாருங்க. பாதி அரை தான் வதங்கிருக்கு, இன்னும் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு பாருங்க. நல்லா வதங்கிட்டு பாருங்க. மஞ்சத்தூள் போடணும். அடுப்பு ஹையில் சரியா ஹையில் இருக்குது. மஞ்சத்தூளை போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்புறம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு அது ஒரு வதங்கு வதங்கணும். நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கினா தான் பச்சை வாடை வராது. வதங்கினவுடனே நண்டு அலசி வச்சுருக்கோம்னா, நண்டு எப்படி அலசி வச்சுருக்கோம், நண்டு அள்ளி போடணும்.
நண்டு போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டணும். இந்த மசாலாவோட நண்டு நல்லா பெரளணும். நல்லா பெரண்டுருச்சு பாருங்க. பெரண்டு ஒரு பெரட்டு பெரட்டினோடனே மசாலா பெரட்டிட்டு இப்போ பாருங்கள், எல்லா மசாலாலாம் சேர்ந்து எப்படி இருக்குன்னு. நம்ம அரைச்சி வச்சுருக்கணும் மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலா இதுக்கு இதில் ஊற்றணும். ஊற்றிட்டு கொஞ்சம் முதல்ல வெங்காயத்தை கொஞ்சம் உப்பு போட்டிருக்கனால நண்டுக்கு உப்பு பார்த்து தான் போடணும், இல்லாட்டி அது கரைச்சி போயிடும் உப்பு. நண்டுக்கு எப்பவுமே உப்பு கம்மியாக தான் போடணும். இந்த மசாலா அரைச்சி ஊற்றி இது கொதிச்சோடனே அவ்வளோதான், இறக்கி வைக்க வேண்டியது. தேங்காய் எல்லாம் இதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா மசாலா. தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நண்டு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு போயிடும். நண்டு இறாலுமே ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் தான் வேக வைக்கணும் எப்போவுமே. உப்பு போட்டிருக்கோம், ஏன்னா நண்டு டக்குன்னு உப்பு கரைச்சி போயிடும். உப்பு முதல்ல வெங்காயத்துலையும் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கோம். கொதிக்கட்டும். கொதிச்சோடனே இது பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க இறால் குருமா. சொல்லுவா எப்படி கொதிக்கு பாருங்க, நண்டு குருமா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏறுங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? வாங்க நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம். எப்படி இருக்கு பார்க்கவே எவ்வளோ அட்ராக்டிவாக சாப்பிடணும் போல் பசியை தூண்டுது பத்தியல. இது இப்படி தான் நண்டு குருமா வைக்கணும். சும்மா வாசம் சும்மா மூக்கை தொலைச்சி எடுக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோதான், ஒன்றும் கஷ்டம்னா இல்லை. கொஞ்ச நேரத்தில் அடுப்பில் சட்டி வச்சுட்டு நண்டு ஆஞ்சுவேன். நானா ஆஞ்சு அடுப்பில் வச்சுருவேன். செத்த நொடி தான். இன்னும் இந்த குருமா வந்து இந்த மசாலாவை அம்மியில் வரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். முதல்லலாம் அம்மியில் வரைச்சி அரைச்சி தான் செய்வேன். இப்போ மிக்சியில் போட்டுடுறது. எப்படி இருக்கு பாருங்க. இது சோத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியப்பம் வச்சு சாப்பிட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நைட்டு டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம்.